On this day 2023 அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது 2 வருஷங்களுக்கு முன்னால நடந்த the greatest ever IPL final தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். மே 28ஆம் தேதி நடந்திருக்க வேண்டிய ஐபிஎல் ஃபைனல் மழை காரணமாக 29ஆம் தேதிக்கு மாற்றப்படுது. ஐபிஎல் ஃபைனல்லையே குவிக்கப்பட்ட அதிகபட்ச டார்கெட்டாக 214 அப்படிங்கிற ஒரு இமாலய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க குஜராத் டைட்டன்ஸ். இருந்தாலும் மறுபடியும் மழை வருது, இன்னும் கொஞ்சம் டிலே ஆகுது. 15 ஓவர்கள்ல 171 கண்டிப்பா சிஎஸ்கே அடிக்க போறதே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்த போட்டியில எங்க இருந்து யாரு வந்தாங்க, யாரை காப்பாத்துறதுக்கு கடவுள் வந்தாரு அப்படிங்கிற மோடுல ஜெயிச்சாங்க சிஎஸ்கே அணியினர். ஆனா இது 29ஆம் தேதிக்கான வெற்றி தானான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இவங்க வெற்றி பெறும்போது டைம் விடிய 1 மணி, அதாவது 30ஆம் தேதி தான் வெற்றி பெற்றாங்க. இருந்தாலும் இந்த ஃபைனல் அதிக அளவுல கொண்டாடப்படுறதுக்கான காரணம் கடைசி 2 பந்துகள்ல ரவீந்திர ஜடேஜாவோட பினிஷிங் தான். இத்தனை வருஷமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர் ஏமேல வச்சிருந்த நம்பிக்கைக்கு நான் திருப்பி கொடுத்த நன்றி கடன் தான் அந்த 10 ஓட்டங்கள் அப்படின்னு அவர் இப்பவுமே சொல்லிட்டு இருக்காரு. மகேந்திர சிங் தோனி ஜடேஜாவை அப்படியே தூக்கி ஆனந்த கண்ணீர் பொங்குற அளவுக்கு கொண்டாடின அந்த வெற்றி இதுக்கு முன்னாடி தோனி அப்படி கொண்டாடி யாருமே பார்த்ததும் கிடையாது. ஆக தோனிக்கு ஒரு ப்ராப்பரான ரிட்டையர்மெண்டா அது இருக்க போகுது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கப்போ, இல்ல நான் இன்னும் விளையாட தான் போறேன்னு தோனி சொல்லியிருந்தாரு. அம்பத்தி ராயுடுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட்டை அப்படியே அழகா கொடுத்து அனுப்புனாங்க. ஆக இது மாதிரியான ஒரு கிரேட்டஸ்ட் எவர் ஐபிஎல் கிரிக்கெட் ஃபைனலை தன்னகத்தே கொண்டுள்ள சிஎஸ்கே மற்றும் சிஎஸ்கே ரசிகர்கள் கொண்டாடுற இந்த நாளை நாமளும் சேர்ந்து கொண்டாடலாம்.